Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னங்க இந்த உபவாச கூட்டத்தை நல்லா பார்த்துன்னு வந்துங்கிறீங்களா? கர்த்தர் நல்லவர். 13 நாட்கள் நம்மை ஆண்டவர் அழகாய் நடத்தினார். நேற்றைய தினத்துல ரெவரண்ட் பாஸ்கர் சதானந்தன் அவர்களை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். இன்னைக்கு பிரியமானவர்களே 14வது நாள் உபவாசம். இன்னைக்கு யார் தெரியுமா கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க வர போறாங்க? விசேஷமாய் ரெவரண்ட் பிஷப் ஜாய் ஜான் சாமுவேல் ஐயா அவர்கள் வரப்போறாங்க. இன்னைக்கு சாயங்காலம் ஒரு பலத்த கொண்டாட்டம் உண்டாக போகிறது. எத்தனை பேர் வரப்போறீங்க? எத்தனை பேர் விடுதலை பெற்றுக்கொள்ள போறீங்க? எத்தனை பேர் ஜெயம் பெற்றுக்கொள்ள போறீங்க? மிஸ் பண்ணாதீங்க, எல்லாரும் வாங்க, நம்ம சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்துவோம். இன்னைக்கு சாயங்காலம் பாஸ்டர் ஜாய் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பார்கள். வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை ஆவியானவர் செய்து முடிப்பார். நாம ஒரு வசனத்தை வாசித்து கர்த்தருடைய சமூகத்துல நாம் ஜெபிக்கும்படி கடந்து செல்லலாம். 1 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் ராஜா அதற்கு பிரதியுத்தரமாக, ராஜாவாகிய என் ஆண்டவனே, உம்முடைய வார்த்தையின்படியே நானும் எனக்கு உண்டான யாவும் உம்முடையவைகள்தான் என்று சொல்லி அனுப்பினான். தேவனுடைய பிள்ளைகளே, நானும் எனக்கு உண்டான யாவும் உம்முடையவைகள்தான். பாருங்க, நீங்க யாருடையவர்கள்ங்க? உங்களுக்கு உண்டானதெல்லாம் யாருடையது? உங்களுக்கு கிடைச்சிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்கள், மேன்மைகள் எல்லாம் யாருடையது? எல்லாம் கர்த்தருடையது. அவரும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு, அவரும் உங்களை ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறாரு. எல்லாமே ஆண்டவர் உங்களுக்கு ஆண்டவர் ஈவா கொடுத்துருக்கிறார். அது உங்களுக்கு இல்லை, உங்களுது இல்லைங்க, அது கர்த்தருடையது. உங்களுக்கு கிடைச்சிருக்கிற வேலை, பணம், பதவி, வீடு, வாசல் எல்லாமே கர்த்தருடையது. கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்தணும். ஆகினால இந்த 21 நாள் உபவாச கூட்டத்தை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. அதை நீங்க வந்து சுதந்திரித்து கொள்ளணும், அதை நீங்க அனுபவிக்கணும். மிஸ் பண்ணாதீங்க, வீட்டில் இருக்காதீங்க. தயவு செய்து எல்லாரும் வாங்க. இந்த உபவாச கூட்டத்தில் பெரிய காரியத்தை கர்த்தர் காணும்படி செய்வார். ஜெபிக்கலாம் ஆண்டவருடைய பாதத்துல. நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் கொண்டு வருகிறோம் ஆண்டவரே. சாந்தா ரபாலா துடாந்தலா பாரியா, கர்த்தருடைய அக்கினி பாயட்டும் எங்க மேல ஆண்டவரே. எங்களுக்கு உண்டானதெல்லாம் உம்முடையவர்கள் ஆண்டவரே. நானும் என் வீட்டில் இருக்கிற எல்லாமே உம்முடையது ஆண்டவரே. நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நீர் கொடுத்திருக்கிறீர், அதை ஆசீர்வாதமாய் நடத்தும். என் குடும்பத்தையும் எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். கர்த்தர் கூட இருந்து நடத்தும், அற்புதங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.